தேர்தல், அதாவது இந்த ஜனநாயக திருவிழா இன்னைக்கு தொடங்கியிருக்கு. இன்னைக்குல நம்ம என்னைக்கோ தொடங்கியாச்சு. ஆனா இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் அதிகாரப்பூர்வமாக வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுடைய தேதியை வந்து அறிவிச்சிருக்கு. ஏப்ரல் பத்தொன்பது நம்மளுடைய தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ மாற்று அரசியலுக்கு வாக்களிப்போம், தமிழினத்தை வாழ வைப்போம் என்ற இந்த கொள்கை முழக்கத்தோடு நாம் தமிழர் கட்சி இங்க இருக்கக்கூடிய தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டிருக்கிறது. நாங்கெல்லாம் தேவையில்லை, இன்னைக்கு பரப்புரை பீரங்கியாக எங்க அண்ணன் கார்த்திகேயன் மட்டுமே போதும். ஆஹ் ஒட்டுமொத்த மத்திய சென்னையிலும் ஒரு படித்த பண்பட்ட ஒரு சிறந்த வேட்பாளரை நாம் தமிழர் கட்சி களம் இறக்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த அப்டவுன் சிட்டியில அவருடைய பல வேலைகளுக்கு மத்தியில அவர் வந்து மருத்துவர், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் அவர் அந்த வேலைகள் எல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு சமூக பணி செய்யணும்னு வந்திருக்காரு அப்படின்னா அவருடைய நோக்கம் ஒண்ணுதான், அடிமைப்பட்டிருக்கக்கூடிய இந்த தமிழினத்தை மீட்க வேண்டும் என்ற இந்த உன்னதமான லட்சியத்தை, லட்சிய கனவை, பல மாவீரர்களின் கனவை சுமந்து இன்னைக்கு நம்மோடு களத்தில் நிற்கிறார். நம்ம இதுல இருந்து ஒரே ஒரு விஷயம்தான் கொஞ்சம் ஆஹ் எல்லாரும் மனதுல ஏத்தி இதுல களமாடணும். ஒவ்வொரு பொதுக்கூட்டத்துக்கும் இந்த மாதிரி தெருமுனை கூட்டங்களுக்கும் நாம முன்கூட்டியே ஆஹ் ரொம்ப சிறந்த முறையில இன்னும் ப்ரிப்பேர்ட் ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு பொது இடங்கள்ல நம்மளுக்கு எப்பவுமே வாய்ப்பு கிடைக்காது இந்த மாதிரி மேடைகள் அமைச்சு பேசுறதுக்கு. ஏதாவது சந்து புந்துல தான் கொடுப்பாங்க. இருந்தாலும் அது பட்டி தொட்டி எங்கும், அதாவது இங்க இருக்கக்கூடிய சென்ட்ரல் சென்னையை முழுக்க கொண்டு போய் சேர்க்கிறது நம்ம ஒவ்வொருத்தவங்க கையிலயும் இருக்கு. அப்படிங்கறனால எல்லாரும் வரும்போது ஆளாளுக்கு ஒரு பத்து பேரை கூட்டுவாங்க. ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒரு பத்து பேரை கூட்டு வந்தோம் அப்படின்னா குறைந்தபட்சம் நம்முடைய கருத்துக்கள் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கப்படும். ஏன் அப்படின்னா இங்க மிகப்பெரிய ஆஹ் கட்சிகளோடு நம்ம இன்னைக்கு போட்டியிடுறோம். இது வந்து சட்டமன்ற தேர்தல் அல்ல, பாராளுமன்ற தேர்தல் என்பதனால அதிகமான சுமை நமக்கு இருக்கும். இருந்தாலும் இன்னைக்கு நியாயமாக, தார்மீகமாக, உளமாற எந்த ஒரு எந்த ஒரு ஒரு கெட்ட பின்புலமும் இல்லாத ஒரு சுத்தமான ஒரு தூய உள்ளத்தோட மக்களை சந்திக்கிற எளிமையான பின்புலத்தை கொண்ட வேட்பாளர்கள் தான் நாம் தமிழர் கட்சியில இருக்காங்கிறனால எங்களை நோக்கி மக்கள் வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உங்களுக்கான கூட்டங்கள் போடப்படுது. எங்களுக்கு ஒன்றும் நாங்க நல்லா இருக்கணும், எங்களுக்கு பதவி கிடைக்கணும், எங்களுக்கு அதிகாரம் கிடைக்கணுங்கிறதுக்காக போராடல.
நம்ம மக்களுக்கு முழுமையான உரிமைகள் கிடைக்க பெறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நீங்க போராடுறோம். கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலம் இந்த சுதந்திரத்துக்கு பிறகு உண்மையாகவே நாம் விடுதலை பெற்றிருக்கோமானா இல்ல. மன்னராட்சி வீழ்ந்து மக்களாட்சி தொடங்கி கிட்டத்தட்ட பதினான்கு பதினைந்து ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் ஆட்சியை ஆண்டாலும் நமக்கான உரிமைகள் என்பது இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. கேட்டா என்ன சொல்லுவாங்க? State list, concurrent list, union list அப்படின்னு நமக்கான உரிமைகள் பிரிக்கப்பட்டுருச்சு கான்ஸ்டிடியூஷன்லன்னு சொல்லுவாங்க. அதாவது மாநிலத்துக்குன்னு ஒரு உரிமை, அதுக்கப்புறம் சென்ட்ரலுக்குன்னு ஒரு உரிமை, இது ரெண்டு பேரும் சட்டம் இயற்றக்கூடிய கன்கரண்ட் லிஸ்டுக்குள்ள நம்மளுக்கான உரிமைகளை இயற்றலாம் என்று சொல்லுவாங்க. ஆனால் எமர்ஜென்சி காலத்துல கொடுக்கப்பட்ட இந்த கல்வி என்பது இன்னைக்கு வரைக்கும் நம்மளால சட்டங்கள் இயற்றப்பட முடியாம இருக்கு. ஏன் அப்படின்னா கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, யாருக்கு உச்சபட்ச அதிகாரம் இருக்கிறதோ அவர்கள் ஏற்றக்கூடிய சட்டம் மட்டும்தான் செல்லுபடி ஆகும் என்ற ஒரு விதிமுறை இருக்கிறது. அப்படி பார்த்தால் கல்வி என்பது கான்கரண்ட் லிஸ்ட்ல, அதாவது மாநில அரசும் சட்டம் இயற்றலாம், ஒன்றிய அரசும் சட்டம் இயற்றலாம். ஆனா அதிகப்படியான அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தா ஒன்றிய அரசுக்கு இருக்கு. அப்ப கல்வி என்பது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிறனால இன்னைக்கு பாஜக நினைத்துட்டு இருக்கக்கூடிய இந்த தேசிய கல்விக் கொள்கையானது இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடைமுறைப்படுத்தப்படுது அப்படின்னா நாம எதை நோக்கி போகிறோம்ங்கிறத பார்க்கணும். நம்மளோட மண்ணுல நம்மளுடைய மக்களுக்கு, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு எது தேவை, எது அவசியம், எந்த துறையில் அவர்கள் வந்து சிறந்து விளங்க முடியும் அப்படிங்கிறத நம்மளுடைய பெத்தவனால மட்டும்தான் சிந்திக்க முடியும். ஆனா ஒரு வடநாட்டை சேர்ந்தவரோ இல்லை ஒரு ஒரு மத்தியில ஆளக்கூடிய அமைச்சருக்கோ நம்மளுடைய கல்வி உரிமையை பற்றி அவர்களுக்கு என்ன தெரியும்? இன்னமும் கல்வி கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிற காரணத்தினாலதான் நீட்டை ஒழிப்போம் ஒழிப்போம்னு வாய் சொல்லால வெறும் ஒரு வெற்று வாக்குறுதிகளாக சொல்கிறார்களே தவிர்த்து அவர்களால் முழுமையாக இதை பெற முடியாது. நாமளே ஆட்சிக்கு வந்தாலும் நீட்டை ஒழிக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா கான்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு இந்த கல்வி. அதனாலதான் இன்னைக்கு எண்ணும் எழுத்தும் இல்லம் தேடி கல்வி, இன்னைக்கு பி எம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான பாஜகவினுடைய ஆர் எஸ் எஸ் திட்டங்கள் தமிழ்நாட்டுல செயல்படுத்தப்படுது. அப்படியாக இன்னைக்கு மாநில அரசின், குறிப்பாக தமிழ்நாட்டின் உரிமைகள் பறிபோகின்றது அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் நம்மை ஆளக்கூடிய ஒன்றிய அரசாக இருக்கிறது. இதெல்லாம் மாறணும் அப்படின்னா நம்ம பெத்தவனே நம்மளுக்கு ஆஹ் இங்க ஆட்சி புரியணும். நம்மளுடைய தமிழன் இன்னைக்கு இங்க ஆட்சி புரிந்தால் மட்டும்தான்.